நான் வேண்டி தந்து விட்டேன்னு சொல்லி ஒரு காத்தாச்சு ஒரு நாளைக்கு போட்டுட்டு அதை தூக்கி எறியணும். கொஞ்ச காலத்துல நமக்கு தேவை வரும். கொஞ்ச காலம்
வீடியோக்கு சட்டிவாணியை மாத்துங்க ஐயா.
என்ன எப்படி மலிவுன்னா நாங்க சட்டி பானையை மாத்தலாம் போலாங்க. ஆனா 150 ரூபாய்க்கு இது ஒர்த்து.
படுல
என்ன ஐயா ஏதோ
105 ரூபாய் கல்லு உச்சாஞ்சி வேண்டி கூட உச்சாஞ்சி குடி வீட்டில் வேண்டி கொண்டு வந்திருக்கலாமேன்ற ஒரு கேள்வி வரும்.
இது
வேண்ட முடியாம எங்களோட மனசு படும் பாடு இருக்கு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world. நாங்க இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உண்மையாவே நான் இன்றைக்கு வீடியோல போட வலிக்கிற விஷயம் வேற. ஒரு நல்லூர்ல ஒரு போராட்டம் ஒண்ணு நடக்குது. என்ன விஷயம்னு சொன்னா, நல்லூருக்கு பக்கத்துல ஒரு எங்கட ஒரு அசைவ கடை அப்படிதானே?
நரிசுலா
அசைவ முஸ்லீமாங்களா தெரியல, தெரியல.
சரி, அது இன்டர்நேஷனல்
ஒரு அசைவ கடை வந்து ஓபன் பண்ணிட்டோம். அந்த போராட்டத்தை தான் நாங்க கவர் பண்ண வந்து வந்தனாங்க. வந்த இடத்த அங்க நிறைய யூடியூபர்ஸ் கவர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்க யோசிச்சோமா, எல்லாருமே கவர் பண்ற இடத்த நாங்க அதையே எடுத்து நாங்க போட்டா மக்களுக்கு புதுசா அவன்கிட்ட போடணும்னு சொல்லி போட்டு வந்த இடத்த ஒரு கடையை பார்த்தோம். நாங்க கடையை கூடுதலா இப்ப எடுக்கிறது கூட புதுசா ஒரு யூடியூபரை இணைச்சுக்கணும். இவர் எங்களை புது யூடியூபர். என்ன பேர் உங்களோட யூடியூப்ல?
இங்க பாருங்க.
யாழ் பிரதேசம்.
யாழ் பிரதேஷ். நான் வந்த வழியில இந்த இடத்தை இவர் நின்றார். என்னடா பார்த்தா இங்க சாமான எல்லாம் மலிவு, வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்னு நின்றார். அப்பதான் நான் எனக்கு முதல் நிறைய பேர் எடுத்து போட்டிருக்காங்க இந்த வீடியோ, ஆனா போட்டிருக்காங்க.
ஓ,
ஆனா நான் இப்பதான் இந்த கடையை நான் பார்க்கிறேன். அப்ப நான் பார்க்காத மாதிரி வேற யாருக்கும் நிறைய பேர் பார்க்காம இருக்காங்க. அப்ப அவைகளுக்கு நாங்க இந்த கடையை அவருக்கு அறிமுகப்படுத்துவோம். என்ன விஷயம்னு சொன்னா, இங்க பாத்தீங்கன்னா போர்ட்லயே எழுதிருக்கீங்க 100, 150, 200, 250, 300, 350, 400, 450, 500 அந்த விலைக்குள்ளதான இங்க சாமான இருக்கு. இது எங்க இருக்குன்னு சொன்னா அப்படியே பாத்தீங்கன்னா தியாக தீபம் திலீபன் ரியோ அதுகளுக்கு அப்படியே ஆப்போசிட்ல முன்னாலே இருக்கு.
நல்லூர் பலாத்துக்கு
சரி, ஓகே. இப்ப நான் அந்த நல்லூர் வீடியோ எடுக்க வந்தேன்னா வந்த இடத்த ரோடு தான் இவரை கண்ட இதுல கண்ட நான். அப்ப கேட்ட போறேன் என்ன வேண்டாம் வந்து ஐயா, இதுல என்ன வேண்டாம் வந்து?
நான் ஒரு குடும்பக்காரன் என்ற வரையில இந்த பிள்ளைகளுக்கு வேணுமான பால் போத்தல்கள், மற்றது
எத்தனை எத்தனை பால் பாத்துக்குள்ள பிள்ளை பிள்ளைகளே மூன்று தான் பால் பாத்து
பிள்ளைகள் மூன்று பால்
3.
போத்தலும் மூண்டா வேண்டியிருந்தா தோணி இந்த அடிபட மாட்டேன் நான்.
பிரச்சனை இல்லை. சரி.
பிறகு வைஃபுக்கு தேவையான சமையல் உபகரணங்கள், அது வைஃபுக்கு தேவையில்லை, அது என்ன தேவை, வைஃப் வேலைக்கு போயிடுவா, நான் தான் சமைக்கிறது.
அப்ப புதுசா நீங்களா சமைச்சு நல்ல விஷயம் உண்மையாவே.
அதால சமையலுக்கு தேவையான
உங்களை குடும்பஸ்தர் இப்படி குடும்பஸ்தரை பார்க்கும்போதுதான் நாங்க சிங்கிளா இருக்கிற நாங்க குடும்பஸ்தர் ஆனா கஷ்டப்படுவோம் என்ற எண்ணங்கள் வருது. சரி, நாங்க தேவையில்லை அலம்பல விட்டுட்டு வந்த வேலையா பார்ப்போம். உள்ளுக்கு போய் என்னென்ன பொருட்கள் இருக்குது. இருந்தா நான் அந்த அண்ணைய கேட்டேன், அண்ணா இப்ப நிறைய சாமான் புதுசா வந்தேன், முதல் வீடியோக்கள் எடுத்து போட்டு வேண்டும் கேட்டேன். நான் கேட்டா போட தேவையில்லை தானே, இல்லைன்னா போட்டு இருக்கிறேன். இப்ப புதுசா நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அது மட்டுமல்ல, இப்ப முதலாளி சைனா போயிருக்கார். அடுத்த அவர் கிழமை கிழமை போய் இறக்கிட்டு வராரு.
இல்ல, நாங்க அந்த வீட்டு அந்த சமையல் தேவைகள் இருக்குதான், அதுல சரியா இலவாக்குறதுக்கு நிறைய சாமான்கள் இருக்கு.
இங்க
அதுவும் 150 ரூபாய் 200 ரூபாயிலே இருக்கு. நான்லாம் ஒரு அந்த வெஜிடபிள் கட்டிங் அந்த இருக்குதாங்க, அது கத்தியோடையே 350 ரூபாய்.
இவர் எப்படி 3 ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வெளியில வந்தவர். நான் இப்பதான் முதலாம் ரவுண்ட் அடிக்க போறேன். ஆல்ரெடியா இவரை நான் ஒரு கைடா வச்சிருக்க போறேன். எங்க எதுக்காலவா எதுக்கால வரேன். சரி வாங்க. துணிக்கடை துணிகளும் மலிவு, உடுப்பு மலிவு. இது 2 மாதமா ஓப்பன் பண்ண கடை. என்ன லேடிஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு இப்படி காட்டுறேன், இப்படிதான் காட்டுறேன்.
என்ன
காட்டி போட்டு வெளியே காட்டுறேன். 500 ரூபாயா? எனக்கு தெரியாது, மலிவோ இல்லாம லேடிஸ் வந்து வாங்கிட்டு உண்மையாவே நான் மறந்து போனேன். பாட்டு போனா பொறுத்து வரும் பாட்டு போனதே நான் மறந்துட்டேன். கடைக்காரன் தான் பாட்டு போறதை சொல்லி இது பண்ணிருக்கலாம். நல்ல விஷயம். Thank you.
கண்ண நெஞ்சாலும்
உங்களுக்கு தேவையான சிவப்பு இருக்குது, மெயினா சிவப்புகள் தேடுவீங்க, செவிலரையும் இருக்கு, மறக்காம மிஸ் பண்ணாம இருக்கு.
யாருக்கு
இதுவும் 500 ரூபா தான். எனக்கு விலை தெரியாது, இது லாபமும் நட்டமும் தெரியாது. பாருங்க 500 ரூபா அது மட்டும் தெரியும். இதுல நிறைய ஐட்டங்கள் காட்டையா வீடியோ காட்டு, நிறைய ஐட்டங்கள் இருக்கு, பார்த்துக்கோங்க.
துணியை
ஆனா முதல்ல நான் எடுக்க தலானி ஒரு முடிச்சேன். தலானி ஒரு அந்த இசை சரி 600.
ஷர்ட் தைக்கிறதுக்கா?
ஏய் நாங்க ஷர்ட் தைக்கலாம், கண்டாங்க ஷர்ட் தைக்கலாம்.
ஓ நல்லது.
650 ரூபா தான். 2 மீட்டரோட அலுவலை முடிக்கலாம். இதே நீ இப்படி இந்த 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 துணியில கடையில உடுப்பு கொண்ட போனா அவ்வளவு 2500 ரூபா.
உங்க அதுல இருக்கு நல்லது ஒன்று. அவர் கால் வச்சுக்கிற நல்லது ஒன்று.
இவரையும் வெறும் விற்கிறது விலை விற்பனைக்கு தானா? இல்ல அதை விட
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? இல்ல அந்த அண்ணன் எவ்வளோ அண்ணா கொடுப்பீங்க?
அண்ணி ஐயாவ சரி ஓகே. உண்மையாவே நான் 650 ஷர்ட் தைக்கலாம் தானே நான் துணியில 650 ரூபா ஷர்ட் தைக்கலாம். இந்த துணியில இதே மாதிரி துணியில நாங்க ஷர்ட் கடையில போய் வாங்க போனா 2500 ரூபா வேணும் என்று நினைக்கிறேன். 650 ரூபா 1.5 மீட்டர் காணும். தையல் கூலி 750 ரூபா.
1200.
நான் வந்து குழந்தைகள் இருக்குதான், 3 குழந்தைக்கு மலிவா
அவரை வேண்டாம். ஆனா உங்க குழந்தை வேண்டிட்டியே
மூன்று கலர், மூன்று கலர்ல எடுங்கோ.
3500 ரூபாயா?
இப்போ 3 500 3 பேருக்கும் சமாளிக்கலாம்.
அப்ப 3500 ரூபா தான் தம்னைல்.
மலிவா இருக்கு.
3500 ரூபா பரவாயில்லையே.
நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன
இந்த கடையை நம்பி பிள்ளை வரலாம் போல இருக்கு. இல்ல மதிவா இருக்கு. அப்ப நம்பி
கொண்டு செய்யலாம்.
சந்ததியை உருவாக்கலாம்.
ஷோர்ட்ஸ் இதுல பெருசா இருந்தா வாங்கிருக்கலாம். 1500 ரூபாய் ஷோர்ட்ஸ் எல்லாம்
அங்கால இருக்குது பெரிய சைஸ் டெனிம் எல்லாம்.
இருக்கா?
ஓ
பெரிய
2 பீஸ்
இங்க இந்தியாலையும் இருக்கு.
சைஸ் அந்த விலை கூட
என்ன துணி இது?
அதுலயே
கொட்டனா?
இல்ல துணி அந்த பேர்
1 750, 1 750.
150.
ஓ, 2 பீஸ் தானா? Okay okay. இது என்ன விலைன்னா?
இது 450 ரூபா. இது SPH நல்ல துணி.
450 ரூபா SPH.
ஓ SPH.
எங்களோட துணிகளோட பேர்கள் எல்லாம் தெரியாது, உங்களோட வீடியோல காட்டுறோம்.
எஸ்பேஜ்.
உண்மையாவே பாருங்க, நிறைய விதமான துணிகள் இருக்குது.
ஓ இதெல்லாம் SPH. இது பபுள்ஸ் பாப்கார்ன்.
இது என்ன விலை என்ன?
இது 450 ரூபா.
450 தானே?
ஓ உங்கள்கிட்ட இது 3 மீட்டர் 1000. இங்கே வாங்க.
இங்க ஆள் காட்டுறாரு தலைவர்.
இதுலேருந்து எல்லாமே 3 மீட்டர் 1000.
இது வந்து
3 மீட்டர் 1000.
3 மீட்டர் 1000.
இது என்ன பேர்? டிஸ்கோ.
விஸ்கோஸ் உங்கள்கிட்ட மாசம் ஆகிக்குது.
மாசம் மாசம் அந்த விளம்பரத்துல மாசம் அப்படித்தானே அந்த படியும் இருக்குது. ஆனா நல்லா இருக்குது, துணிகள் நல்லா இருக்குது.
இங்க எனக்கு இது நல்லா இருக்கு போல.
பார்க்காம வேண்டி கொடுத்தீங்கன்னா வைஃப் வந்து ஒரு 3
இல்ல
ஓ
சட்டை தச்சு தருவாங்க.
இல்ல இப்ப அதான் கேட்க போறேன்.
விரிச்சு காட்டுங்க ஒருக்கா.
இவ்வளவு போய் பார்த்துட்டு வார ஒரு மீட்டரை வேண்டி கொண்டு வந்திருக்கலாமேன்ற ஒரு கேள்வி வேற.
இது நல்லா இருக்கு.
இல்லைன்னா வேண்டதுக்கு இல்ல.
அதாலே நீங்க வேண்ட போறீங்க.
இல்ல இப்ப நான் இன்னொரு விஷயம், நான் ஏன் வேண்டி உடுப்புகள் வேண்டி கொடுக்குறேன்னு சொன்னா, இப்ப நான் ஒரு ஆசைக்கு ஒரு துணியை வேண்டி கொண்டு போவேன்.
ம்
சரி, இந்த துணியை வேண்டி கொண்டு போவேன். அவருக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ம்
நான் வேண்டி தந்து விட்டேன்னு சொல்லி ஒரு காத்தாச்சு ஒரு நாளைக்கு போட்டுட்டு அதை தூக்கி எறியணும்.
இதெல்லாம் 9 9.
இப்ப அவையலா கூட்டி வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வேண்டுறது, அதுக்கு நாங்க காசு கொடுக்கறது அது வேற விஷயம்.
போடுறது
இப்ப
எங்கென்ன குடும்பம் மாறி வைஃப் வந்து எனக்கு சேர்த்து எடுத்து தருவா. நான் பிடிக்குதோ பிடிக்கல அதை தான் 3 வருஷத்துக்கு போட்டாகணும்.
அதெல்லாம் கூடாத விஷயம். எங்களுக்கு நீங்க வாங்கோ, பாருங்கோ, சொல்லுங்கோ, நான் வேண்டி கொண்டு போங்க, காசை நாங்க
எங்கண்ட கப்புள்ஸ் வேற மாதிரி. நாங்க
பிடிக்காட்டியும் பிடிச்சேன்னு சொல்லுவோம்,
கொடுக்குறோம்.
வைஃப் சொல்ல தட்ட
காசு
பிடிக்காட்டியும் பிடிச்சேன்னு சொல்லுவோம்.
நாங்களும் நானும் அப்படித்தான். நான் கேஜியாக்கு தெரியும், அது பண்ணிக்கிறீங்க. நானும் அப்படித்தான். கேஜியா பண்ணி தரதெல்லாம் அது பேசாம போடுவேன், போடுவார். இது என்ன விலை? இது என்ன விலை?
இவருக்கு இதுகெல்லாம் சரி.
இது என்ன விலை? இல்ல விலை என்னன்னு பாப்பேன்.
1000 ரூபா எவ்வளோ? எவ்வளோண்ணா?
அது இது 1500 ரூபா. எவ்வளோ?
1500.
ஆனா இதே மாதிரி உடுப்புண்டைக்கு ஒரு பெரிய கடையில போய் பார்த்தோம்னா 3000 போட்டு கிடந்த மாதிரி இருந்தது.
1500.
ஆனா இதே துணியோ இல்ல அது வேறையோ எனக்கு தெரியாது.
அந்த வேசைக்கு 3 பீஸ் 1000 ரூபா நல்லது.
அந்த வேறெல்லாம் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு இருக்கான். இதுல பெரிய சைஸ் இல்லையோண்ணா? இதுல
இருக்கு மற்ற கடையில
சைஸ் வருது.
சைஸ்
நாளைக்கு வந்தா எடுக்கலாம். 32 பக்கம்.
என்ன விலை இது?
அது 2000.
2000 ரூபா. பெரிய சைஸும் அதே விலையா போகும், அதே விலை தான் போகும். துணி கூட ஆனா நல்லா மனசுனா
நல்ல ஜீன்ஸ் இருக்கு.
டெனிம் இருக்கு. என்னண்ணா பாப்போம்.
டெனி 3500 ரூபா போடும்.
3500.
2500 ரூபாயும் இருக்கு.
3500 நல்லா இருக்கு.
ஓ நல்ல இந்தியன்.
தெரியுங்க, பார்க்க ஆசையா இருக்கு. ஆனா துணி கடைக்கே இவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா இருக்குன்னு சொல்லிக்க, இப்படி போட்டா இப்படி 6 பேக் வருமோ?
வேண்டாம்.
சரி ஓகே. நீங்க உங்களோட கல்யாண வீட்டுக்கு டிரைவ் பண்ணக்கூடாது.
இங்க வந்துட்டார் வந்துட்டார் பிரபு. கலர் கலரா எடுக்க.
உங்களோட கல்யாண வீட்டுக்கு இதே டிரைவ் பண்ணக்கூடாது.
மற்ற கலர்ல எடுங்க. மற்றது
சாமான ஐயா இது. சரி, ஆனா சோட்சனை பாருங்க கண்ணன், நீங்க கிரிக்கெட் விளையாட போட்டு வந்து விளையாடினா
எல்லாட்ட
இது எங்களுடைய நண்பர்
டோனி மாதிரியே இருக்கு,
வர்றையும் உங்கள்
திலீப் அண்ணாக்கு நீங்க வேண்டி கிஃப்ட் பண்ணா நல்லா இருக்கும் மாதிரி.
டோனி மாதிரியே இருக்கு.
ஆளுக்கு ஒளிப்பு காட்டுவேன்.
நல்லா இருக்கு உண்மையா. நல்லா விலை என்ன?
இது எவ்வளோ ஜம்பர்?
இது கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும். நம்ம வேண்டியது
500 ரூபாயா?
500 அங்கிட்டிங்கிறது.
பிளாக் தான் இருக்கு.
இதா
அது காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிறது அது 500.
இதுவும் 500 தானே?
அந்த காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிறது 600.
அப்படியே வேண்டி போட
இது நல்லா இருக்குது. 500 ரூபாய்க்கு சத்தியமா லாபம் கிடையாது.
இந்த வெக்கைக்கு வேண்டி போட.
இது இந்த குவாலிட்டி பாரு, ஜிம்முகளுக்கு போய்க்கலாம் நல்லா போச்சு.
நல்லா இருக்கு. உண்மை நல்லா இருக்கு.
பாப்போம், அந்த ஜிம்மு போகிறால பாப்போம்.
மற்ற உள்ளுக்கு இதுவும் வருது குவாலிட்டி,
ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் நல்லா இருக்கு.
நல்ல குவாலிட்டி. 500 ரூபாய்க்கு இதெல்லாம் வெளிக்கடையில வேண்ட போனா 1500 ரூபா சொல்லுவேன்.
உண்மையா உண்மையா நல்லா இருக்கு. யார் விருப்பமோ வந்து வாங்க, உங்களுக்கு தான் காட்டி கொண்டு இருக்கோம் அவ்வளவுதான். இது கொஞ்சம் வெற்றியா இருக்கு. இந்த டைம் போட இல்லாத நினைக்கிறேன்.
600 ரூபா இல்லாம வாங்கி.
இல்ல நல்ல சாமான் இந்த டைம் போட இல்லாது. இல்ல நாங்க துணிக்கடைக்கு
இங்கே பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது. ஐ, எங்கே ஐயா போறீங்க?
ஓ அவர் வருவார். என்ன பப்கார்னா?
Popcorn shirt, popcorn shirt, model shirt popcorn 1500 ரூபா.
அதே அப்படி popcorn சாப்பிடக்கூடிய மாதிரி. மோட்டா எனக்கு தெரியாது.
இது வந்துன்னா 1500 ரூபா.
கடையில
அந்த அடிச்சிருக்கேன்
1000
இது அப்படித்தான் போகுது, வெளியிலயும் அப்படித்தான் போகுது.
1500 ரூபா போடல.
வெளியிலையும் அப்படிதான் போகுது.
எங்கே போகுது வழியில்?
வெளியில இப்ப எவ்வளவு வேண்டும்?
3000 ரூபா, 2500 ரூபா. ஓ,
ஏன்னா பிடிச்சிருக்கு வேண்டட்டா. ஆனா ஊத்த விடல மேல அதெல்லாம் என்ன பிரச்சனை?
அது ஊத்த கலர் ஆக்களுக்கு அப்படித்தான்.
டிஷர்ட்டா பாரு
இந்தா இருக்கு உங்களோட காய்ச்சட்டியல் முடலியல்
எங்க இருக்கு
நான் வச்சு இதுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட் இருக்கு.
டிஷர்ட் ஐட்டங்கள் பாருங்க.
ஆனா இது
முடல் முடலா வகை
இதெல்லாம்
நல்ல சோர்ஸ்,
வகையா ரக ரகமா.
உண்மையாவே
நல்ல சோர்ஸ், பெரிய சண்டை.
என்ன விலை?
அது 1300. மற்றெல்லாம் 1000.
1300. இதுல பெரிய சைஸ் இருக்கும்ண்ணா, கொஞ்சம் பெருசு.
அதுதான் சைஸ்.
36 இல்லையா?
முடிஞ்சிட்டு
36 முடிஞ்சு நாளைக்கு வருமா?
நான் ஆர்டர் பண்ணி வந்துட்டு 2-3 நாள்.
உண்மையாவே நான் பிடிச்சிருக்கு. 36 தான் நான் எடுப்பேன். 36க்குள்ள வருந்தானே? எப்ப வருமாண்ணா?
2-3 நாளாக வந்துடும்.
சரி ஓகே.
எவ்வளோ நாளைக்கு அந்த கடை ஓப்பனில் இருக்கும்?
இல்ல இது ஃபுல்லாவே நீ இப்படிதான்.
இல்லை இல்லை.
இந்த வார மாதம் 4 மட்டும், 4ஆம் தேதி மட்டும்.
ஆ,
அதுக்கப்புறம் இங்க இல்ல இது
அப்புறம் nallur சேர்ந்துட்டு வரும்.
வருவீங்க. அப்படியா? அப்ப 3 மாதத்துல இங்க இதுக்கு பிறகு நீ எங்க போடுவீங்க?
இதுக்கு அப்புறம் அனுராதபுரம் போய்த்துட்டு அப்புறம்
ஓகே. அப்ப நீ அனுராதபுரம் போய்த்தான் இங்க வர. அதாவது இப்ப 3 மாதம் தான் இங்க. வார மாதம்
வார மாதம் அனுராதபுரம் போய் 4ஆம்.
4ஆம் தேதி, வார மாதம் 4ஆம் தேதி இந்த கடை இங்க இருந்து அப்படி எடுத்துருவாங்களாம். எடுத்துட்டு பிறகு nallur திருவிழாக்கு தான் இங்க திருப்பி கொண்டு வந்து போடுவாங்களாம். அதுக்கிடையில வந்து வேண்டுங்க. நானும் அதுக்கிடையில வந்து வேண்டுறேன். இப்ப அடுத்ததாக நாங்கால போவோம். நாங்க இதுவும் பக்கம் தானா?
ஓ, 1000 ரூபா.
1000 ரூபாய் 6 ரூபாய்க்கு நல்ல
இது வெக்கை இல்லை நான் கேட்க உங்களை வெக்கை.
வெக்க வெக்க
இல்லை, அது
வெக்க இல்ல. ஏன்னா இந்த டைமுக்கு நாங்க குளிர் ஐட்டங்களை தான் போடுவோம்.
கண்ணன் ஏதோ சொல்றார். கண்ணன் வேர்க்குமன்றீங்க, அவர் வேர்க்காதுன்றீங்க. யார்கிட்ட கதையை நம்பி இப்போ வாங்க.
புட்போன்லேயே நிறைய மெட்டீரியல் இருக்கு.
இது
எந்த மெட்டீரியல் வேர்க்கும், அது வேர்க்காதான் சொல்லலாம்.
உண்மையாவே எனக்கு ஃப்ரெண்ட் இருக்கான் தெரியுமா, இசான். அவன் பிள்ளைகளுக்கு பிள்ளை வடிவா காணும் பார் வீடியோ வந்து வேண்டு 1000 ரூபாவோட அலுவல் முடிச்சு கொண்டு போகலாம்.
3 பீஸ் 1000.
ஓ 1000 ரூபாவோட அலுவல் முடிச்சு கொண்டு போகலாம். வினாக்கிட்டு வேற இடங்கள்ல அலைஞ்சிட்டு இருக்கலாம்.
விதவிதமா ரக ரகமா.
அப்படியே நாங்க அடுத்ததான் நாங்க எங்க போற போறோம்னா கண்ணன் சமையல் ஐட்டங்களை பார்க்கணும். கிச்சன் இங்கேயும் கன்னடத்தை நாங்க மெயினா முன்னு விடணும். எனக்கு அவருக்கு தான் அந்த மாதிரி தெரியும்.
உண்மையா இது கட்டாயம் யானுசன் வேண்ட வேண்டிய ஐட்டம். ஏன்னா கடுமையா கிடக்கு.
என்ன என்னது?
ஊத்தரச்சிறது
இல்ல கல்ல
டேய் ஜோசி இல்லடா ஊத்தோரஞ்சுடா.
ஊத்தரச்சிர கல்லு உச்சாஞ்சி வேண்டி கூட உச்சாஞ்சி குடிக்கணும்.
இங்கதான்
மூஞ்சிய தேய்ச்சி விட்டுரும் ஐயா.
இல்ல இல்ல அதுல இல்ல.
சரி, இது குதிக்கால், இது இந்த குதிக்கால் இருக்க அந்த பகுதியால் உறைஞ்சிறது.
3 சூப்பர் குழு 100 ரூபா. ஆடா அதுக்கு
விளங்கினா சரி. இது என்ன ஐட்டம்?
இது அந்த அச்சு வாக்குறது வட்டிலப்பா.
சமையல் தான். 100 ரூபாயா?
இது ஒரிஜினல் பியூர் கோல்டு.
தாமரைப்பூ 100 ரூபாயா?
பியூர் கோல்டு 100 ரூபாய்க்கு.
இப்ப இதை நீங்க கொண்டே பயன்படுத்துங்க. இதை நீங்க கொண்டே பயன்படுத்தி இதுல உங்களுக்கு இது உங்களுக்கு போகாட்டி அடுத்த ஆயுதம் எடுங்க.
ஓ நீங்க பயன்படுத்தி போட்டு சொன்னு, நீங்க பயன்படுத்திட்டு சொல்லுங்க.
இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. சரியா?
இங்க அது இது இது காட்டே இல்லை. 3 பீஸ் 100 ரூபா.
சூப்பர் கொடுவா உண்மையாவா?
ஓ ஓ
120 ரூபா இல்லை, நாங்க வந்து வேண்டி விட்டுருந்தாங்க. ஒன்று 120 ரூபாய்க்கு வேண்டி விட்டுருந்தாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா 3 பீஸ் 100 ரூபாயா?
வேண்டலாம் உங்களோட அனுசரணையால்.
டேய் இங்கடா இது இருக்கடா. டேய் இதைத்தான் அப்போ தேடி நான் வேணும் அந்த ரூபாய்க்கு
காட்டு
இல்ல, நான் வீட்டை முதல்ல வேண்டி வச்சிருக்கேன்.
செய்றீங்க ஒன்றும் செய்யாது.
இல்ல, எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி நான் இல்ல இருக்கிறேன், செய்தோன்னு இருக்கீங்களா கொஞ்சம் நேரம்?
இல்ல எனக்கு ஒரு செய்யுங்க. நான் ஒரு நாள்
இங்க
குருவா
செய்து
எனக்கு
இப்படி அமர்த்துறதா
குத்தி விட அப்படியே மண்டையில. என்ன ஐயா ஏதோ
தம்பி, நீங்க அப்படி எல்லாம் யோசிக்க கூடாது. இது நல்ல மசாஜ் அப்படியே ஒரு இதமா இருக்கும். சரி, நீங்க கஷ்டப்பட்டு செய்றீங்க. நான் இல்ல, அதுக்கு தலையும் வேணும் தலைமயிரும் வேணும். இது வித்தியாசமா இருக்கு.
இவர் அனுபவம் இருக்கு, இவர் நல்லா நீட்டா செய்கிறார்.
இதை நான் வேண்டி வச்சிருக்கிறேன்.
இது என்ன ஐயா?
ஓகே, இதை நீங்க காசை கொடுத்து வேண்டி செய்யுங்க.
வேற லெவல்ல இருக்கு.
காதை கொடுத்து வாங்குங்க
எவ்வளோ இது?
காசை கொடுத்து வேண்டி
100 ரூபா.
100 ரூபா.
100 ரூபா நல்ல கொண்டு வாங்க.
100 ரூபா.
நான் கொண்டு வச்சேன். எனக்கு இல்லை, நான் வச்சிருக்கேன். உங்களுக்கு ஒன்று நான் ஒண்ணு 100 ரூபா. சலோ டேப் என்ன விலை? 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா. இதுல எல்லாம் ஒரே சைஸ் தானே இருக்கு?
உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு கடையில 150 ரூபா போகுது.
ஒரே சைஸ் இல்லாட்டி வெவ்வேறு சைஸ்ல இருக்கு?
ஏன்னா நான் நேற்று சலோ டேப் இந்த ஆட்டோல வயர் ஒட்டேக்க பண்ணா 150 180 ரூபா போகுது.
ஒரே சைஸ் எல்லாம் ஒரே.
நீங்க கூட ஆட்டோ சாமான் மாத்த மாட்டீங்களோ, எல்லாம் ஒட்டுறதுதான்.
180 ரூபா போகுது.
இதுல எல்லாம் ஸ்டிக் நோட் எவ்வளோ அண்ணா?
எல்லாம்
எல்லாம் 100 ரூபா, ஒக்கமா 100.
ஸ்டிக் நோட் எல்லாம் 100 ரூபா.
இதுல இருக்க முழு
ஸ்டிக் நோட் எல்லாம் 100 ரூபாய்க்குலாம் ஆகும்.
என்னங்க
ஸ்டிக் நோட்
அந்த படிக்க நான் சின்ன நோட்ஸ் எடுத்து ஒட்டி வச்சிருப்பேன்.
இது அது படிச்சு லோயர் ஆனவர் அவருக்கு தெரியும். லோயர் என்ற முறையில அவருக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியும்.
உங்களை தெரியும், என்ன தெரியும்? ஓஹோ
அப்ப நீங்களும் என்ன மாதிரி ரோட்ல இருக்கிறீங்க?
இல்ல இல்ல நான்
சரி, ஓகே சார். நான் இதுல வேண்டி சிவர்ல மாட்டிட்டு பூக்கள்
ஆனா நீங்க இதெல்லாம் காட்டிட்டு ஒன்றும் வேணாம் வீட்டை போய் அடிதான் பண்ண போறீங்க.
இல்ல இப்ப நான் காட்டு இல்ல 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 நான் காட்டிட்டு பிறகு இதுல தேவையான பொருளை வீடியோவை பார்த்து இல்ல வார மாதம் மட்டும் இந்த கடை இங்க இருக்கும்.
அதனால முன்கூட்டியே இதெல்லாம் ஏதாவது வேண்டலாம். வரைக்க முடிஞ்சிருந்தா இல்ல இந்த சாமான சில முடிஞ்சிருந்தா.
நீங்க அடுத்தது நீங்க அதிலையும் பயன்படாட்டி இதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆனா இது உண்மையிலே இதுதான் பயன்படுத்துறதா
இது எவ்வளோ? இது நான்
இது நல்லது.
போட்டு.
வாங்குறேன் வச்சுக்கிறேன் வீட்டை.
இது நல்லது. உண்மையா உடம்பு உரைக்கிறது நல்லது.
எவ்வளோ? 100 ரூபா.
இந்த கிச்சனுக்கு கொஞ்சம் சாமான மாத்தத்தான் வேணும் இந்த சமையலுக்கு. அதாவது
இந்தியாவில் எப்படி இருக்கு? இங்கே இதைத்தான் சொன்னாங்க. இங்கே
180 ரூபா.
இதே 150,
150. 180 ரூபா. நல்ல கறி இல்லாமல்
150 ரூபா.
நல்ல இது.
உண்மையாவே நல்ல ஐட்டம்.
இந்த தோசை எடுக்கிறதுக்கு நல்ல இலகுவான
இல்ல 150 ரூபாய்க்கு இது அந்த அவ்வளவு விலப்பன்னு சொல்ல மாட்டேன். ஆனா 150 ரூபாய்க்கு இது ஒர்த்து லாபம், வேற லெவல்.
படுலாகும்.
அது என்ன படு லாபம்?
இதெல்லாம் என்ன? இது
150.
150 தானே?
இந்த லைன் 180ஆம் ஐயா, அந்த லைன் 100ஆ, வங்காள 200ஆ?
இந்த கத்தி நல்ல குவாலிட்டியான கத்தி.
அப்படி
இதை நாங்க வேண்டிக் கொண்டே கூட இன்னொரு கடை போட்டு உழைச்சு கொள்ளலாம் போல இருக்கு. என்ன உண்மையா
அப்படி செய்யலாம்.
இது 150 ரூபா. நல்ல ஸ்ட்ராங்கான கத்தி.
இதை வேண்டிக் கொண்டே ஒரு கடையை போட்டு நாங்க முன்னேறி கொள்ளலாம் போல தான் கிடக்கு.
அப்படி முன்னேறலாமண்டா எப்பயோ முன்னேறி இருப்போம் ஐயா.
கத்தி எடுங்க, அந்த கத்தி கொஞ்சம் மனையா கிடக்கு.
இது
இதே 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 இது
பாத்தீங்களா, கத்தியும் இருக்கு, கத்தி திட்டுற இதுவும் இருக்கு.
இது 150 ரூபா தான்டா.
வேண்டி நீங்க எல்லாம் 150 ரூபா.
அதாவது ஊத்த உறைஞ்சோ இவருக்கு
நான் நினைச்சேன் அது ரப்பர் தானே 150 ரூபா கொடுத்து மாத்தி விடலாம்னு நினைச்சேன். பாருங்க, சில்வர் 150 ரூபா தான்.
நான் 180.
இவ்வளவு மலிவா இருக்கு. கடையில இப்ப நாங்க ஊர்ல இருக்க கடையில வேண்ட கூட போனா இந்த விலையில வேண்டிய அவ்வளவுக்கு லாபமான இடம். அப்போ இந்த மறுபடியும் இங்கே அதே சின்ன தட்டு இங்க இங்கால இது கொஞ்சம் அதை விட பெரிய சைஸ்.
200 ரூபா. அது பெருசு, இது பெருசு. ஆ
இங்கால 200 ரூபா.
இவருக்கு
வீட்டோட தெரியும் மயங்குறார் அப்படியே தலையில செய்து மயங்குறார். இது இது
இதை நீ ஜான் ரைவன் இல்லைடா.
இங்கதான்
வீட்டை நீங்க முட்டை உடைக்கிறார்கள், இதை பயன்படுத்த நீங்க மயங்கிட்டு போனா விழுத்தி உடைக்கிறீங்களா?
நல்ல எனக்கு 250 ரூபா சாமானுக்கு வாங்க.
இந்தியால நாங்க அப்படியே 250 ரூபாய்க்கு பயணிக்கிறோம். மெல்ல மெல்ல பெருமதி கூடிக்கொண்டு போறோம் நாங்கள்.
நல்லா தான் கிடக்கு. என்ன
இதெல்லாம் 250 ரூபாய் ஐட்டங்கள். யாரும் சொல்லாத கொடுங்க வீடியோ விடணும்.
என்ன நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? 100 ரூபா கொடுத்து தயவு செய்து வேணும்.
உண்ட வாங்கு.
பல்பெல்லாம் 250 ரூபா.
வேணா அடிக்கடி வீட்டை வருவீங்க இதை கேட்டுக்கணும்.
அட ஜானு, இங்க எங்களுக்கு தேவையான ஐட்டம். இதெல்லாம் என்ன விலைனா?
இதை பார்த்தேன் நான் எல்லாம் பார்த்துட்டேன்.
ஒவ்வொரு வேலை இருக்கு.
ஒவ்வொரு விலைக்கு இருக்காம்.
சரி, ஓகே. ஹேண்டில், இந்த ஹேண்டில்
இந்தா இருக்கு
ஹேண்டில் என்ன? இந்த ஹேண்டில் அது சேர்ந்து இந்த ஹேண்டில் இல்லையா?
கேண்டிலோட சேர்ந்து தான் வருது. என்ன
இல்லை, தனியாக
இதெல்லாம் என்ன விலை? ஒரு சாவி சைஸை பொறுத்து இல்லையா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை.
இதில் முழுக்க வாகன உதிரி கலட்டுறதுக்கான சாவிகள் இருக்குது நிறைய.
இது மலிவா பார்க்க எப்படி இருக்கு? மலிவா இருக்கு.
அதான் நான் இந்த அப்புறம் நான் வந்து இந்த விலையை பார்த்துட்டு இது மலிவோ மலிவு இல்லைன்னு சொல்றேன். பில் பிரைஸ் என்ன விலை?
அடிச்சிருக்கு அது 950.
900
1200 வழியில். ஓகே தான்.
1200 வெளியில பில் பிரைஸ் மலிவு.
எவ்வளோ மலிவு?
950ல இருந்து 1200 950 கழிங்க, மலிவு தெரியும்.
350 மலிவு.
இங்கே சக்தி வாங்க.
இந்த ஜூஸ் கடை போடுறாங்களே இதை வேண்டலாம்டா.
ஆ இங்கால 350. இங்க பாருங்க, இதுல 350.
இங்க ஜூஸ் கடை போடுறாங்க புதுசா.
அடே
புதுசா ஜூஸ் கடை ஓப்பன் பண்றாங்க, இது உதவியா இருக்கும். அங்க அதைத்தான் சொல்றேன்.
350.
நீங்க உங்களோட சமையல் வீடியோக்கு சட்டிவாணியை மாத்துங்க ஐயா.
ஓ என்ன இப்படி மலிவுன்னா நாங்க சட்டி பானையை மாத்தலாம் போலாம் கிடக்குது.
இந்த இதுல ஜூஸ் குடிக்க
இல்ல நாங்க மாத்தலாம், ஏன்னா நாங்க மண் சட்டி தான் பயன்படுத்துறோம்.
இங்க வாங்க, கண்ண நேரமா நாங்க யூஸ் குடிக்க சொல்லி கொண்டு இங்க வா.
இல்லடா, இதுல வகை வகையா இருக்கு.
ஓமா
ஓ இது அது சே சொல்ல போறாங்க.
கண்ண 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 பிடி.
இது வைன் குடிக்கிற கப், வைன் கப்.
சிஎஸ்
இது எவ்வளோ அண்ணா? இது 350. இது 450 உண்டு.
இந்த பார்க்கவே இவ்வளவு வடிவா இருக்கு. நீ குடிக்காதையும் வீட்டை வேண்டிய வஜ்ஜின்றாது ஒரு வடிவா இருக்கு.
எல்லா வீடுகளையும் அப்படித்தான் செய்து வச்சுக்கணும்.
அது சரி, வடிவுக்கு தான் கிளாஸ்கள் வச்சிருக்காங்களே நல்ல இடங்களே. நீங்க கிளாஸ்ல காட்டுங்க இந்த கிளாஸ் விலைகள்.
வகை வகையா
450.
இதுதான் இந்த ஒரே ஜூஸ்.
அதுவா வேணாம்.
அந்த
450. அது என்ன விலை? 350. அது 350. இன்னும் அதிகமான ஐட்டங்கள் எல்லாம்
சத்தி என்ன கொஞ்ச நாள்ல வேண்ட வேண்டி வேற.
கொஞ்ச நாள்ல வேண்டி வச்சாச்சு. எத்தனை இது என்ன சாமான்?
ஸோ எத்தனை ஐயா இது?
இது என்ன இது? ஜூஸ் ஊத்தி வைக்கிறதா குடிக்கிற இது
சும்மா வடிவு
சும்மா அடிச்சானா? இது ஜூஸ் ஊத்தி வைக்கிறதா?
வடிவு வச்சு
வடிவுக்கு தான் வச்சிருக்கீங்க. நீங்க வேற ஏதாவது யோசிச்சீங்க.
இது 150 ரூபாயா?
உண்டியல் 150 ரூபா உண்டியல். நல்ல வடிவான உண்டியல் தான். ஏன் வேண்டி ஓப்பன் பண்ணலாம்.
உண்டியல் ஓப்பன் பண்ற உண்டி
இல்ல அது நல்லா தானே, எப்படியும் உடைச்சு ஒரு மாதத்துக்கு கொண்டு மாத்திர நேரம் இதை திறந்து திறந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
திறந்து திறந்து எடுங்க. நீங்க ஒரு மாதத்துலயே உடைக்கிற நீங்க போல உண்டியலை
ஓ இது என்ன? இது என்ன நாச்சங்கயா?
கழுத்துக்கு போடுறாரு. எத்தனை பவுன்?
நல்லா நல்லா இருக்கா?
எத்தனை பவுன்?
இது நாங்க வேண்டாம் போங்க. இது நாங்க, நீங்க வேண்டாம் போங்க.
இது நாங்க வேணாம், சாரி.
நீங்க அதே நிறைய ஐட்டம்
பன்னெண்டு.
கண் கிளாஸ் கிளாஸ் கிளாஸ். இந்த கிளாஸ் நல்லா இருக்குது. என்ன விட இது கொஞ்சம் விலை கூட 300 ரூபா. 300 ரூபா தான் இந்த எல்லாம் கிளாஸ்கள் எல்லாமே உண்மையாவே தரமான மலிவு. இது என்னத்துக்கு என்ன பாஸ்கெட் பழங்கள் போட்டு வைக்கிறது.
இது பழங்கள் போட்டு வைக்கிற டேபிள்
இது நல்ல பிளப்பான ஐட்டம். இது என்ன விலை? 450 தான். நல்ல பிளப்.
ஹெவி கூடினது.
நான் உண்மையாவே இந்த கடைக்குள்ள வெளியில நின்று அவங்க நிற்கும் போது இவ்வளவு மலிவா இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. அவ்வளவு மலிவான ஐட்டங்கள் இங்க இருக்குது. இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்லூருக்கு பின்னுக்கு தான் இருக்கு. இது இல்ல, இது நீங்க என்ன என்ன நினைப்புல எடுத்தீங்க?
இவர் அந்த ஷிப் அடிக்கிறது
எடுக்க ஒரு யோசனை வந்திருக்கு தானே?
இதுக்குள்ள அந்த ஊதுபத்தி மாதிரி ஒன்று இது இருக்குதல்ல, அதை வேண்டிட்டு இதை மாதிரி ஒன்றால மூடி விட்டீங்கன்னா ஒரு வித்தியாசமான
என்ன மன்னிச்சுக்கல.
எமோஷனல் டேமேஜ்.
இல்ல நான் நீங்க அதை எடுக்க நான் உங்களை தப்பா
நினைச்சீங்க. அப்படியே நினைச்சிருந்தா கூட பரவாயில்லை.
இது அதுக்கெல்லாம் பயன்படுத்துறது
இதுல அது ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ கான்சர்ட்டோ ஏதோ ஒரு பேருகள் எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது.
தெரியாதா?
பாஸ் பாஸ்
சொல்லி கொடுக்கும்.
அங்க தும்பு தடியோட நிக்கிறேன்.
கண்ணா, இது உங்களுக்கு தேவையான டிபார்ட்மெண்ட், நீங்க பயன்படுத்துற டிபார்ட்மெண்ட்.
இது எங்க இந்த வைஃப் வேண்டி தான் எங்களுக்கு அடிக்க பயன்படுத்துவோம்.
நீங்களே வேண்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். சரி ஓகே, நாங்க திருப்பி இருக்கா உள்ள போயிட்டு வருவோம், என்ன இருக்குன்னு சொல்லி. இந்தியாலையும் அப்படியே 350 ஐட்டங்கள், கரண்டி, கத்திரிக்கோள். எனக்கு உண்மையாவே
இது எவ்வளவு ஒண்ணா?
இவைக்கு எப்படி நீங்க எனக்கு இந்த சந்தேகத்தை நீங்க தீர்த்து கொள்ளணும்.
ஆ ம்
இவைக்கு எப்படி இது இதெல்லாம் லாபம் வருமா?
இது உண்மையிலேயே சிலது ஹோல்சேலாக எடுத்திருக்கணும்.
ஆனா ஃபுல்லாவே அது இப்பதான் கேட்டேன், அவர் சைனா போயிட்டாரு அன்றைக்கு சாமான் எடுக்க, அப்படியே எடுத்து வந்து விற்கணும் என்ன அதால.
ஹோல்சேலாக எடுக்க மற்றது எங்கட கடைக்காரர் இந்த விலைக்கு எடுத்தாலும் விற்க தெரியும் தானே, ஒரு 3 மடங்கு 4 மடங்கு லாபம் எடுத்து இந்த பிளேட் எல்லாம் நல்லா லாபம்.
நான் இது உண்மையா நல்ல குவாலிட்டியா பைக் கலந்து விழுந்தது, கலந்து விழுந்தது கூட தெரியாம கனவுரங்க சொன்னோடனே சவுண்ட் என்ன குவாலிட்டியா இருக்க முடியாது. அந்த நாய் செயின் தூக்கி கழுத்துல போட்டேன் பாத்தீங்களா, அந்த கேப்ல கலந்து இல்லத்துல விழுந்து போச்சு. இப்போ ஒரு மாதிரி வீடியோ பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சாச்சு. சரி ஓகே, இதை நீங்களே வச்சிருக்கோம் ஒரு கையில. நாங்க இதை பார்ப்போம், முடிச்சுட்டு பார்ப்போம் எவ்வளோ சவுண்ட். ஏன்டா இடையில கொஞ்சம் சவுண்ட் பிரச்சனையை கொடுக்கத்தான் போகுது. இந்த தட்டு இது கிளப்படா நல்ல இதா இருக்கு.
நல்லது.
விலை விலை என்ன?
மற்றவளும் திருப்பி பாருங்க.
இல்ல விலை அடிச்சு இல்ல, இது இல்ல பின்னால இருக்காங்க.
இல்லை இல்லை, இது இது இது
இல்ல அடிச்சு இல்ல. ஆனா இங்க இதெல்லாம் 450 350 அதுக்குள்ளதான் இருக்கு.
350 350
350 350 இங்க இருக்கு, இங்க இருக்கு. இது எல்லாமே 350. இந்த இதெல்லாம் 350.
கட்டிங் பிளேட்.
இது இந்த சிவர்ல மாத்தி இது எல்லாம் கிச்சன் ஐட்டங்களா?
ம்
இது சோறு போட்டு சாப்பிடலாம் படியா.
இல்ல எனக்கு என்ன பொறுத்தவரையில உங்களுக்கு என்ன நீங்க தேவைன்னு வேண்ட நினைக்கிறீங்களோ, அதாவது என்ன சாமான் உங்களுக்கு என்ன பொருட்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருட்கள் அனைத்துமே இங்க இருக்கு, எல்லாமே இங்க இருக்கு, மலிவா இருக்கு. அதுதான் நான் மெயினா சொல்றேன். இது என்ன பிளாஸ்டிக்கா?
இது கிழவண்ணா.
இது ஹெவியா
என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல பிளப்பா இருக்கு, 350 ரூபா மலிவா இருக்கு.
அங்கால பேந்து இதையா புள்ள பேத்து பிறகு வாரேன் அங்கால.
இல்லையா அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கால அங்கால தம்பிக்கு வயசு பிரச்சனை கொஞ்சம், அதெல்லாம்
இல்ல நீங்க இதுக்கு பிறகு வாரேன்டா.
தண்ணி, அது தண்ணி ஐயா, அது தண்ணி போத்துறது.
ரிம்போத்துல ஐயா.
இதுகள் கொஞ்ச காலத்துல நமக்கு தேவை வரும். கொஞ்ச காலம் அது மட்டும் இந்த கடை இருக்குமா தெரியாது, பார்ப்போம்.
Nallur ஓகே தான் கடை கணக்கா.
ஆனா இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் இது மற்றது இந்த இதே மாதிரி தெரியுமா ஆமிக்கார பொம்மை, அதான் அதெல்லாம் முந்தி சின்ன வயசுல சரியான ஆசை எங்களுக்கு.
ஆமிக்காரன் ஆமிக்காரன்
எல்லாம் திருவிழா திருவிழா மணலுக்கு அடிக்க திருவிழா நேரங்கள்ல கோயில்கள்ல விற்கும்.
அடுக்கி வச்சு விட்டு சூப்பர்.
போய் கேட்டா அந்த நேரமே 500 1000 ரூபா சொல்லுவாங்க. வேண்ட முடியாம எங்களை மனசு படும் பாடு இருக்கே. இதெல்லாம் சரியான ஆசை. என்ன இந்த அடுக்கி வச்சுட்டு மாடுகள் நிக்குது. ஆமிக்காரன் அதுதான் கூடுதலா இருக்குது. அது காணல, இங்க இருக்க நினைக்கிறேன், காணல.
சைனால இருந்து வரும்.
இந்த மாதிரி வீடு ஒன்று இடிக்க கிடக்குது. இது ரோலர், ரோடு ரோலர். இது இடிக்கலாம், இது உருட்டலாம். குழந்தை பிள்ளை இந்த பேக் ஐட்டம் டெலிகேட். இந்த பேக்கை விட இதுக்கு நல்ல பேக் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வேண்டாம், இப்ப மைக்கை தான் கவனமா பார்க்க வேண்டி இருக்குது. காரணம் விழுந்தது. யானோ
இது என்ன சாமான் ஐயா? டான் மாதிரி போடுறாங்க.
இது இப்படி முந்தி முந்தி தெரியுமா கண்ணன் சுழட்டி விடுற வெளியே வர்றது தெரியுமா 90s.
ஓ, அந்த ஷர்ட்டை மடிச்சு உள்ள ஒரு அதை விட இது என்னத்துக்கு வர தெரியுமா?
முந்தைய நிறைய பெருசு.
இப்ப ஷர்ட்டை இதுக்குள்ள மடிச்சு விடுறது, இந்த பெல்ட்டுக்குள்ள விட்டுட்டு இப்படி.
இது பிரியோசனமா வருது ஐயா. முந்தி ஒரு வட்டம் வரும், இப்படி சுழட்டி விட்டா ஒரு ஆசை.
எங்கட காலத்துல எங்க இருந்தது
90s kids தான் அறிமுகப்படுத்தினது. அது தெரிஞ்சா சரி உங்களுக்கு. சுருக்கு பையம்மா கிட்ட காசு வைக்க கொண்டே கொடுக்கலாம். 250 ரூபா தான்.
சுருக்கு பையன்னு சொல்லி கேவலப்படுத்திட்டீங்களா ஐயா?
இல்லை, இது ஒரு ஆள் கேட்டது பாருங்க. இது உங்களுக்கு ஓகே இருந்தா இங்க வந்து வேண்டி தரலாம். ஒரு அம்மம்மா ஒரு ஆள் கேட்டவா. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம் ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இருக்கு. ஏன்னா நான் இப்போ இது வேண்டிக்கிறது போதெல்லாம் அவன் தான் இதை விட ஒரு அரைவாசியா இருக்கும், சின்னனா இருக்கும். அப்ப இது கொஞ்சம் பெருசா இருக்கு. இது ஏற்றுக்கொள்ள முடியுமோ தெரியாது. இது அப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கு.
அண்ணைய கேளுங்க நீ.
உண்மையாவே தச்ச அங்கே இருக்கு ஐட்டம். வாங்க, அங்கே இருக்கா பிளாஸ்டிக் தான்.
அது பிளாஸ்டிக் வாளி
இங்கே இங்கே
ஜாலி ஜாலி பாலி வாலி
இதே என்ன விலையாண்ணா? 550.
எதை எடுத்தாலும்
இது எது எடுத்தாலும் 550.
950.
950 இது. இந்தியாவில் கொஞ்சம் இங்க உண்மையாவே நான் விலை கூட இப்ப கேட்டது இந்த பொருள் ஒன்று தான், 950.
900.
மற்றதெல்லாம் 300, 200, 150.
என்னத்துல என்ன இங்க சாமான் லோட் அடிக்கிற கொண்டு வந்து கண்டெய்னர்லையா?
இதே நீ இதுல இருந்தா நீ அனுராதபுரம் கொண்டு போவீங்க.
கண்டெய்னர்லையாவா?
ஓ,
அனுராதபுரத்துல நீங்க இதுக்கு முதல் எங்க போட்டிருந்தீங்க?
பிங்கோல ஓட்டுது.
திருகோணமலையில இதுக்கு முதல் போட்டிருந்தீங்க. நீங்க ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா கொண்டு போய் போடுறீங்க. ஒவ்வொரு மாவட்டம். நீங்க உங்களோட சொந்த இடம்
ஓ, நிகம்பு நீர்க்குளம்.
நீர்கொழும்பு. நீர்கொழும்பு. ஆனா நல்ல விஷயம் உண்மையாவே. இவ்வளவு மாதிரி கடையில போய் வேண்ட போய் கூட சாமான் விலை கூடவா இருக்கும். கட்டாயம் இது நான் மட்டும் நான் வீடியோ ஷேர் பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். கட்டாயம் இந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணுவேன். நிறைய பேருக்கு விலை கூடின இடங்கள்ல கடையில வந்து இங்க வந்தா சரியான மலிவாக பண்ணலாம். இது நான் எப்படி சொல்றது, சத்தியம் பண்ணி சொல்லவா, அம்மா சத்தியமா அப்படி சொல்லவா? சத்தியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா சரியான மலிவு, வந்து வாங்கிக்கொள்ளுங்க. என்ன சொன்னா கொஞ்சம் 10 20 ரூபா அப்படின்னு இல்லை, 100 150 ரூபா 200 ரூபா எல்லாம் இவர் எடுக்கும். இவர் அதை தலையில வச்சு அதை சுத்தி சுத்தி நடுங்கிறாரு. அந்த இல்ல
கூசுற இல்ல, உடம்பே கூசு.
டேய் 100 ரூபா தான்டா, தயவு செய்து வேண்டா.
இது கம்பியை நீ வளைச்சு போட்டு பிறகு இதட்ட கூடாது.
இல்ல, உடம்பே கூசுது.
சரி சரி, ஓகே, நாங்க இனி கூசி கொண்டு இருக்க போறோம். சரி சரி, நாங்க கூசி விளையாட போறோம். இது வரைக்கும் எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருந்ததுக்கு நன்றி. மறக்காம புதுசா யாராவது வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அன்பு வணக்கங்கள், பாய். நீங்க இனி கூசி விளையாடணும்.